இளைஞர்கள் சார்பாக, உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே, சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கோட்டை தம்பி உட்காரக்கூடாது எந்திரிங்க. மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திட காரைக்குடியை சேர்ந்த ஐஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே வீரர்களே, உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கட்டாணி வெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சித்திரை திருநாளை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டாணிப்பட்டி சேர்ந்த கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகரை சேர்ந்த ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன கட்டாணிப்பட்டி சேர்ந்த கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.